அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். சில நாட்களுக்கு முன்பு சகோதரர் ஒருவர் நம்மை சந்தித்த போது பல விடயங்களை பற்றி பேசினோம். அப்போது இந்த மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகளை பற்றிய பேச்சு வந்தது. மரபணு மாற்றப்பட்ட கத்தரிக்காய், கடுகு, மஞ்சள் என்று பல வகையான பொருட்கள் நமக்கு தெரியாதபடியாகவே நம்முடைய வாழ்நாளிலே பங்கெடுக்க ஆரம்பித்து விட்டன என்பதை பற்றிய பேச்சு வந்தது. விவசாயிகள் கடுமையாக போராடி மரபணு மாற்றப்பட்ட காய்கறி வகைகளை மறுத்து போராட்டங்கள் நடத்தினாலும் கூட எல்லோரையும் ஏமாற்றிவிட்டு இது போன்ற காய்கறிகள், உணவுப் பொருட்கள் சந்தைக்குள்ளே நடமாடிக்கொண்டுதான் இருக்கின்றன என்பதை பற்றி அந்த சகோதரர் நமக்கு சொன்னார். உதாரணத்திற்கு பப்பாளி பழம் ஒன்றை கடைத்தெருவிலே வாங்கி வந்தேன். அந்த பழத்தை வெட்டி பார்த்தபோது உள்ளே விதையே இல்லை. மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. விதையில்லாத கனிகள் உடல் நலத்திற்கு தீம்பானவை என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய கருத்தாகிறது. வேறொரு சந்தர்ப்பத்திலே அந்த பழத்தை வெட்டிய போது ஒரு சில விதைகள் மாத்திரம் அந்த பழத்திலே இருந்தன. அந்த விதைகளை தூக்கி வீசிய போது அந்த விதைகள் விழுந்து மரங்கள் முளைத்தன. அந்த மரங்களிலிருந்து விளைந்த காய்கள் கனிந்து பழமான போது அவற்றை திறந்து பார்த்த போது உள்ளே விதைகளே இல்லை. இது என்ன என்று பார்த்தால் இதுதான் மரபணு மாற்றப்பட்டதின் நிலை என்று ஆகிறது என்பதாக சகோதரர் சொன்னார். அதாவது விளைய வைக்கக்கூடிய காய்கறிகள், தானிய வகைகள் இவைகளை மண்ணிலே போட்டால் அவை மறுபடியும் செடிகளாக மாறுவது இல்லை. விதைகளை குறிப்பிட்ட நிறுவனத்திடம்தான் வாங்கியாக வேண்டும் என்கிற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகளாக மாறியிருக்கின்றன என்று சொன்னார். அதன்றியும் இந்த மரபணு மாற்றப்பட்ட கத்தரிக்காய் மிளகு, கடுகு போன்றவையெல்லாம் மிகப்பெரிய அளவிலே மனிதர்களுடைய மரபணுக்களை மாற்றிவிடக்கூடியவை என்கிற அதிர்ச்சிகரமான தகவலையும் இணைய வழியிலே தேடி பார்த்த போது நம்மால் தெரிந்து கொள்ள முடிந்தது. தற்காலத்திலே தடுப்பூசிகள் என்கிற வகையிலே பல வகையாக வர ஆரம்பித்திருக்கின்றன. அந்த தடுப்பூசிகள் DNA, RNA, mRNA என்று மரபணுக்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி உடலிலே மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கின்றன என்பதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் உண்மைக்கு மாறாக, இயற்கைக்கு மாறாக மனிதர்கள் தங்களுடைய குறுக்கு மூளைகளை பயன்படுத்தி இப்படிப்பட்ட தவறுகளை இழைத்து வருகிறார்கள் என்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. இது பசுமை புரட்சி ஏற்படுத்துவதற்காக, வெண்மை புரட்சி ஏற்படுத்துவதற்காக செய்யப்பட்டவைதானே, இதை ஏன் குறை சொல்ல வேண்டும் என்றும் நம்மில் பலர் கேட்பதுண்டு. நம்முடைய மருத்துவ குறிப்புகளிலே நாட்டுப்பசு, காராம்பசுவின் பாலிலிருந்து எடுக்கப்பட்ட நெய் மிக உயர்ந்த மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இவர்கள் சொல்லுவதைப் போல உணவின் பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதற்காக, உற்பத்தியை பெருக்குவதற்காக இது போன்ற ஆய்வுகள் மூலமாக காய்கறிகள் உருவாக்கப்படுகின்றன என்பதை ஏற்றுக்கொண்டாலும், பணக்காரர்கள் மாத்திரம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய வகையிலே ஆர்கானிக் காய்கறி அங்காடி என்று ஏன் அதிகமாக திறக்க வேண்டும்? தோட்டத்திலே விளைய வைக்கப்பட்டது, இயற்கையானது, பாரம்பரியமானது என்றெல்லாம் இக்காலத்திலே விளம்பரங்கள் அதிகமாக செய்யப்பட்டு வருகின்றனவே. நம்முடைய முக்கியமான பிரதான உணவு என்பது அரிசி, நெல் வகை. நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த நெல் வகைகள் அறுவடையாவதற்கு 6 மாத காலம் முதல் 7 மாத காலங்கள் வரையிலும் பிடிக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆடியிலே விதை போட்டால் தையிலேதான் அறுவடை செய்வார்கள். ஒரு ஆள் உயரத்திற்கு நெற்கதிர்கள் வளர்ந்திருக்கும், நெற்செடிகள் வளர்ந்திருக்கும். ஒரு யானை உள்ளே போனால் கூட தெரியாத அளவிற்கு உயரமாக நெற்கதிர்கள் வளர்ந்திருக்கும். எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், வரப்பிற்கு மேலே எவ்வளவு தண்ணீர் தேங்கி நின்றாலும் அந்த தண்ணீரினுடைய அழுத்தத்தை தாங்கி நின்று நிலைத்து வாழக்கூடிய தன்மை என்பது அந்த காலத்து நெற்பயிர்களுக்கு இருந்தன. இப்போது நெற்பயிர்கள் மிகவும் குறுகிவிட்டன. அதிகபட்சம் 3 சான் உயரம் மட்டுமே நெற்செடி இருக்கிறது. கொஞ்சம் மழை பெய்து தண்ணீர் தேங்கினாலும் செடிகள் அழுகி விடுகின்றன. ஐயோ, மழை காரணமாக செடிகள் அழுகிவிட்டனவே என்று விவசாயிகள் ஒருபுறமும், விவசாய ஆர்வலர்கள் ஒருபுறமும் கூப்பாடு போடுவதை பார்க்க முடிகிறது. அன்றைய நாளிலே வறட்சியோ அதிக மழையோ எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தாங்கி நிற்கக்கூடிய அளவிற்கு நெற்பயிர்களின் ஆற்றலும் தரமும் உயரமும் இருந்தன. இப்போது மிகப்பெரிய பிரயத்தனங்களின் பேரிலே நம்மாழ்வார் போன்ற இயற்கை விவசாயிகளுடைய மிகப்பெரிய ஆய்வுகள், அவர்களுடைய அறிக்கைகளுக்கு பிறகு சிறிது மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றன. கருங்குருவை, பூங்காறு, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, மூங்கில் அரிசி போன்றவையெல்லாம் நல்ல சத்து கொண்டவை, அவை உணவுக்கு பயன்படுத்தத்தக்கவை என்கிற புரிதல் ஏற்பட்டு தற்காலத்தில் இப்போது அவற்றையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டுவிட்டது. நாட்டு மாட்டு பால் மிகவும் உயர்ந்தது, கலப்பு மாட்டு பால் தீயது. கலப்பு மாட்டிலே பால் எப்படி எடுக்கிறார்கள்? தீவனங்கள் வைக்கப்படுகின்றன. பால் அதிகம் சுரப்பதற்காக ஊசிகள் போடப்படுகின்றன. காளை மாடும் பசுமாடும் இணைந்து இனவிருத்தி நடப்பதில்லை. கலப்பு மாடுகளுக்கு சினை ஊசி போடப்படுகிறது. அதன் மூலமாக செயற்கையாக கருவூட்டப்பட்டு கன்றுகளை ஈன்ற வைக்கப்படுகிறது. இவையெல்லாம் இயற்கைக்கு மாறானவை. அது காரணமாகவே உணவுப் பொருட்கள் எல்லாம் மிகவும் பாதக விளைவுகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டன. இதை ஆராய்ந்து பார்க்கும்போது உண்மை என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, கட்டாயமாக நமக்கு விஞ்ஞானம் என்கிற பெயரிலே பலவிதமான நஞ்சுகள் ஊட்டப்பட்டு வருகின்றன. இது காரணமாகவே பற்பல விதமான நோய்களும் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இப்போது சித்த மருத்துவர்கள், உணவியல் ஆய்வாளர்கள் பாரம்பரிய உணவுகளை உண்ணுங்கள், நிறைய காய்கறிகளை உண்ணுங்கள், இயற்கை விவசாயத்திலே விளைந்த காய்கறிகளை உண்ணுங்கள் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு வகையான மாற்றம் இப்போது ஏற்படவும் ஆரம்பித்திருக்கிறது. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மனித இனத்தை அழிப்பதற்கு வெளியிலே இருந்து யாரும் வர வேண்டிய அவசியமில்லை, மனிதர்கள் தாங்களாகவே தங்களை அழித்துக் கொள்வார்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லியிருந்த கூற்றுக்கள் மெய்யாகி கொண்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. கலப்படங்கள் பல காலங்களிலும் உருவாகிவிட்ட காரணத்தால், உண்மை தத்துவங்கள் குறைந்து போய்விட்ட காரணத்தால் எல்லாமே மாறுபட்டு போகின்றன. இது தாவர வர்க்கங்களுக்கு மட்டுமா என்றால் இல்லை, சகல சீவராசிகளுக்கும் இது பொருந்துகிறது.
ஒரு செடி ஒரு இடத்திலே வளர்கிறது. அந்த செடி வளரக்கூடிய இடத்திலே அதனுடைய மண் வளம், கனிம வளம், தாது வளத்திற்கு ஏற்றபடியாக மருத்துவ குணங்களும் அதனுடைய சுவைகளும் மாறுபடுகின்றன. உதாரணத்திற்கு சேலத்து மாம்பழம். எல்லா ஊர்களிலும் மாம்பழங்கள் விளைகின்றன. சேலத்து மாம்பழத்திற்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, தனி சுவையும் இருக்கிறது. பண்ருட்டி பலாப்பழம். பண்ருட்டி பலாப்பழம் மிக சுவையானது. எத்தனையோ ஊர்களிலே பலாமரங்கள் விளைந்தாலும் அது மிகவும் சுவையாக இருக்கிறது. நாவற்பழங்களை பார்க்கிறோம். நாம் பார்க்கக்கூடிய நாவற்பழங்கள் கருநீல நிறத்தில் இருக்கின்றன. சதுரகிரி முதலாகிய மலைகளிலே சித்தர்களால் உருவாக்கப்பட்ட வெள்ளை நாவல் மரங்களும் இருக்கின்றன. இந்த வெண்ணாவல் பழங்கள் மிகுந்த மருத்துவ குணங்கள் கொண்டவை. அவற்றை கொண்டு வந்து தரைப்பரப்பிலே பயிரிட முடியுமா என்றால் முடியாது. ஒரு தேசத்திலே விளையக்கூடிய உணவு தானியத்திலே இருக்கக்கூடிய தன்மைகள் மற்றொரு தேசத்திற்கு வருவதில்லை. எத்தனையோ முயன்றும் கூட இந்திய தேசத்திலே விளையக்கூடிய மிளகை மற்ற தேசங்களில் விளைய வைக்க முடியவில்லை. அப்படி விளைந்தாலும் இந்திய தேசத்திலே விளையக்கூடிய, குறிப்பாக கேரள தேசத்திலே விளையக்கூடிய மிளகின் காரத்திற்கும் அதன் மருத்துவ குணத்திற்கும் ஈடாக எதையும் உருவாக்க முடியவில்லை. இவற்றை கொண்டு பார்க்கும்போது இறைவன் தனித்தனி தன்மைகளோடே சகல உயிர்களையும் படைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொரு உயிரும் தனித்தன்மை வாய்ந்தது. எல்லா இனங்களிலுமே இது இருக்கிறது. குரங்குகளை பாருங்கள், எத்தனை விதமான குரங்குகள் இருக்கின்றன. தமிழகத்தில் இருக்கக்கூடிய குரங்குகள் ஒரு விதமானவை, மற்ற தேசங்களில் இருக்கக்கூடிய குரங்குகள் வேறு விதமானவை. அதிலும் பலவிதமான உட்பிரிவுகள் இருக்கின்றன. புலிகள், சிங்கங்கள், கரடிகள், காட்டு யானைகள், பறவைகள், இப்படி சகல சீவராசிகளிலும் பிரிவுகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் தனித்தனி தன்மைகளோடு இருக்கின்றன. ஒரு மண்ணிலே விளையக்கூடிய ஒரு காய் மிக சுவையாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நெல்லை பகுதிகளிலே பயிரிடப்படக்கூடிய வெள்ளை நிற கத்தரிக்காய் மிகவும் சுவையாக இருக்கிறது. அங்கிருந்து விதைகள் கொண்டு வரப்பட்டு செடிகள் உருவாக்கி நம்முடைய மதுரை பகுதிகளிலே விளைவிக்கும் போது அந்த கத்தரிக்காயின் சுவை இந்த கத்திரிக்காயிலே இல்லை. கத்தரிக்காய் முளைக்கிறது, அந்த சுவை இங்கே இல்லை. காரணம் என்ன? அந்தந்த பிராந்தியங்களிலே இருக்கக்கூடிய மண் வளம், தாது வளத்திற்கு ஏற்றபடியாக அதன் சுவை மட்டுமல்ல மருத்துவ குணங்களும் மாறுகின்றன என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. இறுதியாக நாம் தெரிந்து கொள்வது என்ன என்றால், இயற்கை எப்படி படைத்து எதை கொடுத்ததோ அதை மாற்றாமல் அப்படியே பயன்படுத்துவதுதான் மனித இனத்திற்கு நல்லது என்பதையே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த காரணத்தை கொண்டும் இயற்கை உருவாக்கியதை மாற்றியமைத்து தவறான வகையிலே எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அது மனித இனத்திற்கு மட்டுமல்லாது இந்த உலகம் முழுவதற்கும் மிகப்பெரிய கேட்டை விளைவிக்கும் என்பது ஆயுர்வேத மருத்துவம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் எந்த பிராந்தியத்திலே வாழ்கிறானோ அந்த பிராந்தியத்திலே விளையக்கூடிய உணவுகள் தான் அவனுக்கானவை. அந்த பிராந்தியத்திலே விளையக்கூடிய மூலிகைகள் தான் அவனுக்கான மருந்துகள் என்று தெளிவாக சொல்லுகிறது. இது சத்தியமான வார்த்தைகள். அவரவர் வாழ்ந்திருக்கக்கூடிய பிராந்தியத்திற்கு தகுந்தபடியாகவே அவரவருடைய வாழ்க்கை என்பது அமைய வேண்டும், உணவு முறை அமைய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே நோயற்ற சமுதாயம் உருவாகும். சரி, கலப்படங்கள் ஆகக்கூடாது, ஒரு இனம் மற்றொரு இனத்தோடு இணையக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறீர்களே, நான் கேட்கும் கடைசி வினாவுக்கு விடை சொல்லுங்கள் என்று அந்த சகோதரர் கேட்டார். என்ன ஐயா என்று கேட்டேன். காய்கறிகள், பழமரங்கள், தானியங்கள், விலங்குகள், மிருகங்களுக்குள்ளே எந்த ஒரு கலப்பும் ஏற்பட்டால் அது அபாயத்தை உருவாக்கும் என்று சொல்லிவிட்டீர்கள். ஆனால் மனிதர்கள் இனம் விட்டு இனம் கலப்பாக திருமணம் செய்து கொள்கிறார்களே, இது அவர்களுடைய மரபணுவை மாற்றாதா என்று கேட்டார். உண்மைதான், அவருடைய கேள்வி சிந்திக்கத்தக்கதுதான். மனிதர்களாக இருந்தாலும் தாவரங்களாக இருந்தாலும் கலப்புக்கள் ஏற்படும் போது அதன் உண்மைத்தன்மை, ஒரிஜினாலிட்டி கெட்டுப்போகத்தான் செய்கிறது என்பதை வேறு வழியில்லாமல் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. அறிவோடு சிந்தித்து பாருங்கள். சகோதரர் என்னிடத்திலே கேட்டதும் நான் தெரிந்து கொண்டு உங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களும் உண்மைதானே? மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.